நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது சுடரை வந்து எழிலுக்கு வந்து ஒய்ஃபாக வந்து காசியம்மா வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ப்ரோமோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம காசியம்மா வந்து எலி எழிலோட ஃபேமிலி இருக்காங்கள்ல, அவங்க எல்லாத்தையுமே வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வாங்க கோயிலில் வச்சு பேசினா எதுவுமே சரியாக வராது, நம்ம போய் வீட்டில் வச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு போனோடனே எல்லாத்துக்குமே கூல்ட்ரிங்க்ஸு டீ எல்லாம் போட்டு கொடுத்து எல்லோரும் உட்காருங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம காசியம்மா வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம கனகவல்லி அம்மா தான் சொல்கிறாங்க, அம்மா நான் வந்து நடந்தது உங்களுக்கு வந்து விவரமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோடய பையன் எழில் இருக்கார்ல, அவருக்கு வந்து மஸ்ட்டு மனைவி வந்து தவறிட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து இந்த மனோன்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. இவங்களுக்கு தான் வந்து கல்யாணத்தை பேசியிருந்தோம். ஆனால் அந்த சுடர் இவங்க வந்து இந்த பொண்ணு வந்து அங்கே வந்து வேலையை சேர்ந்துருந்தவ, அவள் வந்து வெளிநாடு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவ. என்னன்னு தெரியல, திடீர்னு வந்துட்டு மணமேடையில் வந்து அவள் உட்காந்துருந்தா. தாலி கட்டினதுக்கப்புறம் தான் தெரியும் எங்களுக்கு விஷயம் நடந்ததெல்லாம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து உண்மை வந்து புரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனகவல்லி அம்மா எல்லாத்தையுமே கூர்ந்து கவனிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏம்மா இந்த அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர்கிட்ட வந்து கேட்குறாங்க. சுடர் வந்து நடந்தது சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வந்து எதுவுமே ஞாபகம் இல்லை, எனக்கு வந்து ஏர்போர்ட் போன வரைக்கும் தான் ஞாபகம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நான் வந்து டக்குன்னு பார்த்தா நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். இந்த தாலி கட்டினது, கல்யாணம் முடிஞ்சது எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாத்தையுமே வந்து எனக்கு வந்து ராமையா சொல்லி தான் தெரியும். இதை வந்து யார் சொன்னாலுமே என்கிட்ட வந்து நம்ப மாட்டாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ நீ அப்படி சொல்கிறியா, அது எப்படிம்மா உனக்கு தெரியாமல் வந்து இந்த கல்யாணம் முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே உடனே மனம் வந்து சொல்கிறாங்க, நல்லா கேளுங்கம்மா, எல்லாத்தையுமே ஃப்ராடுத்தனம் பண்ணிவிட்டு இவ வந்து என்கிட்ட அப்பயே சொன்னான், இந்த கல்யாணத்தை வந்து நான் கண்டிப்பாக நிறுத்த தான் போகிறேன், நிறுத்தியே தீருவேன், உன் கழுத்தில் வந்து தாலி ஏறாது அப்படிங்கிற மாதிரி என்கிட்டலாம் சபதம்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாம்மா. இவ தாம்மா பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு இப்போ வந்து தெரியாது, எல்லாம் முடிஞ்ச பிறகு தெரியாதுன்னு சொல்லிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எல்லாருமே தூங்க, நாளைக்கு வந்து இதை வந்து நம்ம கோயிலில் வச்சு எல்லாத்தையும் பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. மறுநாள் வந்து கணபதி அம்மா வந்து சாமி ஆடி குறியெல்லாம் பார்த்து கடைசியில் வந்து அவங்களுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு போயிடுது. நல்ல பொண்ணு தான் வந்து இந்த பையனுக்கு வந்து அமைஞ்சிருக்கு, இதை வந்து பிரிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கெல்லாம் முடிவெடுத்துடுறாங்க. கடைசியில் அவங்க வந்து உங்களுக்கு கரெக்டான பொண்ணு தான் அமைஞ்சிருக்கு, இந்த பொண்ணு தான் நம்ம வாழ்க்கையில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. மனோகரி வந்து பயங்கரமான ஷாக்கு, என்ன இங்கே வந்து அவங்க வந்து பிரித்து வச்சுருவாங்கன்னு பார்த்தா கடைசியில் சேர்த்து வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து இந்தாங்க உங்களுக்காக வந்து இந்த புது ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு இந்த புது ட்ரெஸ்ஸை போட்டு வந்து உட்காருங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கா காசியம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம எழில்கிட்டையும் சுடர்கிட்டையும் சொல்கிறாங்க. சுடர் வந்து அந்த சேலையை வாங்குறதுக்கு தயங்கிட்டே இருக்காங்க. இந்தாம்மா உனக்கு இதில் சேலை இருக்குது, போய் கெட்டிட்டு வந்து இங்கே வந்து ரெண்டு பேரும் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கணபதி அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் சுடர் வந்து என்னை தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா, எனக்கு இந்த சேலை வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, இல்லை என்னை வீட்டில் யாருமே ஏற்றுக்கலை, இப்போ நான் அந்த சேலையை வாங்கி இங்கே உட்காந்தா மட்டும் என்னை ஏற்றுக்குருவாங்களா என்ன, அதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு அந்த அம்மாவை ஏற்று பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.